Hello friends, Mahanadhi நாளைக்கான ப்ரிடிக்ஷன் பார்த்துடலாம். யமுனா கல்யாணத்துக்கு வேண்டி காவேரியும் விஜயும் ரொம்ப பரபரப்பாக எல்லா விஷயங்களையும் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா காவேரி திரும்பவும் யோசிக்கிறாங்க. நிவின் வந்துட்டு ரொம்ப ஸ்டபர்னாக இருப்பார். நிவினை வந்துட்டு ஒரு விஷயத்தில் ஒத்துக்க வைக்கணும்னா முடியவே முடியாது. நிவினை பற்றி தெரியாமல் விஜய் வந்துட்டு ரொம்பவே வந்துட்டு ஹோப்ஃபுல்லாக வந்துட்டு கல்யாணத்துக்காக வந்துட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு இருக்காரு. யமுனாவை திரும்ப திரும்ப வந்துட்டு நம்ம இந்த மாதிரி கல்யாணம் கல்யாணம்னு சொல்லி வேதனைப்படுத்தினா அது வந்துட்டு ஃப்யூச்சரில் பெரிய இஷ்யூவில் கொண்டு வந்து விட்டுரும். அவன் ரொம்ப டிப்ரெஸ் ஆகி திரும்பி வந்துட்டு சூசைட் அட்டம் பண்ணுறதுக்கு கூட தயங்க மாட்டான் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு திரும்பவும் நிவினுக்கு கால் பண்ணுவாங்க. நிவின், தயவு செய்து நான் சொல்கிறத ஒரு 2 நிமிஷம் கேளுங்க, ஃபோனை கட் பண்ணிடாதீங்க அப்படிங்கிற மாதிரி ஆரம்பிப்பாங்க. அவரும் வந்துட்டு கால் எடுத்துருவார். எடுத்துகிட்டு வந்துட்டு என்ன நீ சொல்கிற சொல்லு, உங்ககிட்ட நான் பேசவே விரும்பலை, நீ திரும்ப திரும்ப வந்துட்டு யமுனா விஷயத்தை பற்றி பேசுகிறதா இருந்தால், எனக்கு கல்யாண விஷயத்தை பற்றி பேசுகிறதா இருந்தால் தயவு செய்து பேசாத அப்படிங்கிற மாதிரி நிவின் சொல்ல காவேரி திரும்பவும் வந்துட்டு கெஞ்ச ஆரம்பிச்சிருவாங்க. உன் காலில் கூட விழுகிற நிவின், நீ என்னை புரிஞ்சுக்கோ, நீ புரிஞ்சுக்காம பேசிகிட்டு இருக்காத. யமுனா உன்னை வந்து உயிருக்கு உயிராக வந்துட்டு லவ் பண்ணிட்டுருக்கா, நீ இல்லாத ஒரு லைஃப்பை வந்துட்டு யமுனானால நினச்சே பார்க்க முடியாது அப்படிங்கிற ஆரம்பிக்கும் போது நீ என்ன விளையாடுறியா நிவின் ரொம்பவே டென்ஷன் ஆயிடுவார். நீயும் விஜயும் சேர்ந்துட்டு நல்லா கேம் ப்ளே பண்ணுறீங்க, நீ ஒரு செல்ஃபிஷ், விஜய் உனக்கு மேலே ஒரு செல்ஃபிஷாக இருக்காரு, உனக்கு நடந்த பாதி விஷயத்துக்கு மேலே தெரியவே தெரியாது. எனக்கும் ராகினிக்கும் கல்யாணம் நடக்க வேண்டிய விஷயத்த கெடுத்ததே விஜய் தான். நான் வந்துட்டு உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும், அந்த கான்ட்ராக்ட் விஷயம் முடிஞ்சு உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்கு வேண்டி அவர் வந்துட்டு உன்கிட்ட இருந்து எஸ்கேப் ஆகணுங்கிறதுக்கு வேண்டி ராகினி கூட எனக்கு நடந்திருக்க மேரேஜை வந்துட்டு ஸ்டாப் பண்ணிட்டு உன்னை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி என்னை தூண்டி விட்டு இங்கெல்லாம் வந்துட்டு எல்லாமே பண்ண வச்சாரு. இப்போ பார்த்தா உன் விஜய் என்ன சொல்கிறாரு தெரியுமா அப்படிங்கிற மாதிரி ஸ்டார்ட் பண்ணுவார். உடனே அவங்களும் விஜயா, விஜய் உன்கிட்ட என்ன சொன்னார் என்னை பற்றி அப்படின்னு கேட்க, விஜய் உன்னை லவ் பண்ணுறாராமா, நீ இல்லாத ஒரு வாழ்க்கையை வந்துட்டு நினச்சி கூட பார்க்க முடியாது, நீ தான் அவரோட உலகங்கிற மாதிரி என்கிட்டே டைலாக் விடுறாரு அப்படிங்கும்போது காவேரிக்கு வந்துட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். சந்தோஷத்தில் வந்துட்டு அவங்க கண்ணெல்லாம் கலங்கி அழுக வர ஆரம்பிச்சிரும். விஜய்க்கு அப்போ நிஜமாவே என்ன பிடிச்சிருக்கா, விஜய் என்னை லவ் பண்ணுறாரா, விஜய் வந்துட்டு என்னை ரியல் ஒய்ஃபாகவே அக்செப்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரா, நான் தான் அது புரியாமல் தப்பாக நினச்சிட்டு இருக்கணும், நான் வந்துட்டு நான் இவரை லவ் பண்ணுறேங்கிறது என் மனசுக்குள்ளேயே வச்சுட்டு அவருக்கு என்னை பிடிக்கல, கான்ட்ராக்ட் முடிஞ்சு வந்துட்டு எங்களுக்குள்ளே எல்லாமே பிரேக் ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி நான் நினச்சிட்டு இருந்தது தப்பா அப்படிங்கிற மாதிரி அவங்க மனசுக்குள்ளே வந்துட்டு பல இதை வந்துட்டு யோசிக்கிறாங்க. யோசிச்சுட்டு வந்துட்டு அவங்களுக்கு கண்ணிலேருந்து பயங்கரமாக வந்துட்டு கண்ணீர் வர ஆரம்பிச்சிருது. என்ன சொல்கிற நிவின், அவர் உங்ககிட்ட இதெல்லாம் சொன்னாரா அப்படின்னு கேட்க, ஓ இதெல்லாம் உங்களுக்கே தெரியாதா, இல்லை ரெண்டு பேரும் நல்லா ஆக்ட் பண்ணுறீங்க, ஃபஸ்ட்டு பிடிக்கலன்னு சொன்னீங்க உங்கள் ரெண்டு பேர்த்துக்கும், இப்போ கேட்டால் வந்துட்டு ரெண்டு பேரும் வந்துட்டு புருஷன் பொண்டாட்டியாக வாழ ஆரம்பிச்சிட்டோம், எனக்கு வந்துட்டு அவள் ஒய்ஃபு, அவளை வந்துட்டு யாராலையும் என்கிட்ட இருந்து பிரிக்க முடியாது அப்படின்னு என்கிட்டயே சவால் விடுறாரு அவர். அவனுக்கு நான் இவ்வளோதான் மரியாதை கொடுப்பேன், என்னை நம்ப வச்சு கழுத்தறுத்தவனவனை நான் சும்மாவே விட மாட்டேன், உனக்காக வந்துட்டு சென்னைக்கு இவ்வளோ தூரம் வந்துட்டு இவ்வளோ காயப்பட்டதுக்கு முதல் காரணம் அவன் மட்டும்தான் அப்படின்னு விஜய் வந்துட்டு ரொம்ப கோவமாக பேச பேச வந்துட்டு காவேரிக்கு வந்துட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த விஷயம் காவேரிக்கு தெரிய வந்தோடனே காவேரி வந்துட்டு 2 நிமிஷம் பேசவே இல்லை. ரொம்ப ஆனந்த கண்ணீர் வந்துடுது அவங்களுக்கு. பேசாமல் அமைதியாக இருக்காங்க. உடனே நிவினும் திரும்ப திரும்ப வந்துட்டு காவேரி காவேரின்னு கூப்பிடும்போது காலை கட் பண்ணிட்டு அவங்க ரொம்ப பயங்கரமாக அழுக ஆரம்பிச்சிருவாங்க. விஜய் வந்துட்டு என்னை லவ் பண்ணுறாருன்ற விஷயம் எனக்கு இப்போ தான் தெரியுது, நான் தான் அவரை தப்பாக புரிஞ்சிட்ட மாதிரி ரொம்ப வந்துட்டு சந்தோஷப்படுவாங்க. அதுக்கப்புறம் திரும்பவும் வந்துட்டு ஓகே நம்ம ரூட் இப்போ பிரச்சனை கிடையாது, நம்ம விஜய் கூட சேர்றோமா சேரலையாங்கிறது ரெண்டாவது விஷயம். இப்போ யமுனா வந்துட்டு எப்படியாவது சேவ் பண்ணுங்கிறதுக்கு வேண்டி திரும்பவும் நிவினுக்கு கால் பண்ணி கெஞ்ச ஆரம்பிக்கிறாங்க. எனக்காக வந்துட்டு நீ யமுனாவை அக்செப்ட் பண்ணிக்கோ நிவின், ப்ளீஸ் நிவின், நானும் இப்போ நீ நினச்சிட்டு இருக்க மாதிரி நானும் எனக்கும் விஜய்க்கும் ஆல்ரெடி மேரேஜ் ஆயிடுச்சு, இதை யாராலையும் மாற்ற முடியாது, நீ தான் வந்துட்டு சுச்சுவேஷனை வந்துட்டு அக்செப்ட் பண்ணிட்டு நீ மூவ் ஆன் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி திரும்பவும் சொல்ல நிவின் ரொம்பவே டென்ஷன் ஆகி நீ முதல்ல ஃபோனை வை அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிடுவார். அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா பசுபதி வந்துட்டு நிவின் அப்பா அம்மாட்ட எல்லா உண்மையும் சொல்லி உங்கள் பையனுக்கு வந்துட்டு அவசர அவசரமாக கல்யாணம் பண்ணுறாங்க, அந்த காவேரி அவங்க ஃப்ராடு குடும்பம் சேர்ந்து உன் பையனை வந்துட்டு நல்லா வந்துட்டு மெஸ்மரைஸ் பண்ணி கல்யாணம் பண்ணுறதுக்காக எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டு இருக்காங்கன்னு கொடைக்கானல்லேருந்து கூட்டிகிட்டு வந்து நிவின் கண்ணு முன்னாடி நிறுத்துவார். நிவின் வந்துட்டு ஆல்ரெடி இருக்க டென்ஷனில் அவங்க அம்மாவையும் அவங்க அப்பாவையும் பார்த்தோன்னா ரொம்ப பயங்கரமாக வந்துட்டு அவங்க அம்மாவை கட்டி பிடிச்சி அழுக ஆரம்பிச்சிருவாரு. அம்மா நான் அவங்க பேச்சை கேட்காம எல்லா தப்பும் பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். பசுபதி உடனே ஸ்டார்ட் பண்ணிடுவார். மாப்பிள்ளை ஆல்ரெடி நான் உங்ககிட்ட சொன்னேன் இல்லையா, இது இவங்க நான் நம்பாதீங்க, அந்த காவேரியும் அவங்க குடும்பமும் சரியான ஃப்ராடு, அவங்க தேவைக்காக அவங்க சுயநலத்துக்காக என்ன வேணால் பண்ணுவாங்கன்னு நான் எவ்வளோ வாட்டி சொன்னேன். என் மாப்பிள்ளை நீ என்ன இருந்தாலும் உங்கள் அம்மா வந்துட்டு என் தங்கச்சி, எக்காரணத்தை கொண்டு வந்துட்டு நான் ரத்த பந்தத்தை வந்துட்டு விட்டு கொடுக்கவே மாட்டேன். உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா அதை பார்த்துட்டு நான் சும்மா இருப்பேனா? விஜயா இருந்தாலும் சரி எவனாக இருந்தாலும் சரி நான் உனக்காக வந்துட்டு நிற்பேன். என்னதான் நடக்குது, எதுக்காக வந்துட்டு இப்படி அடுத்தவங்களுக்காக நீ யோசிச்சு யோசிச்சு வந்துட்டு உன்னோட லைஃப்பை நீ கெடுத்துக்கிற அப்படிங்கிற மாதிரி அவங்க அம்மாவும் அவங்க அப்பாவும் வந்துட்டு பயங்கரமாக திட்டுவாங்க. இல்லைம்மா யமுனா வந்துட்டு என்னால் தான் டிஸ்டர்ப் ஆகி சூசைட் அட்டம் வரைக்கும் போயிட்டாங்கிற மாதிரி என்ன சொல்கிறாங்க, அந்த குற்ற உணர்ச்சிக்காக தான் நான் இவ்வளோ தூரம் பேசிகிட்டு இருக்கேன், காவேரி வந்துட்டு எனக்கு கிடைக்கணுங்கிறக்காக தான் நான் இவ்வளோ விஷயம் பண்ணேன் அப்படின்னு சொல்ல பசுபதி இருந்துட்டு சொல்லுவான், என்ன மாப்பிள்ள லூசு மாதிரி பேசிட்டு இருக்கீங்க, அவள் தான் பணத்துக்காக உங்களை விட்டுட்டு இன்னொருத்தனை கல்யாணம் பண்ணிட்டால, விஜய்ங்கிறவன் ரொம்ப பணக்காரன் போல இருக்கு, அவனை வந்துட்டு உங்களை கழட்டி விட்டுட்டு அவனை கல்யாணம் பண்ணிட்டா அப்படின்னு சொல்ல நிவின் வந்துட்டு எல்லா உண்மையும் வந்துட்டு இவங்க அப்பா அம்மா கிட்டேயும் சொல்லிடுவாங்க. அதாவது காவேரி வந்து கான்ட்ராக்டில் தான் கல்யாணம் பண்ணியிருக்கா, ஒரு வருஷத்துக்கு அப்புறம் என்னையும் காவேரியும் வந்துட்டு சேர்த்து வைக்கிறதா விஜயே சொன்னார், அந்த ஒரு விஷயத்துக்காக தான் இவன் குடும்பத்தை நான் சுற்றி சுற்றி வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல பசுபதி வந்து இன்னும் குளு குளுன்னு இருக்கும். இவ்வளோ விஷயமும் நடந்திருக்கா, அந்த காவேரி ஃப்ராடை வந்துட்டு இவ்வளோ தூரம் பண்ணியிருக்காளாம். உடனே நிவினோட அம்மா சொல்லுவாங்க, பணத்துக்காக வந்துட்டு கல்யாணமெல்லாம் பண்ணுறாங்களா, அசிங்கமா இல்லையா, இவ்வளவும் பண்ணிட்டு அவங்க குடும்பம்லாம் எப்படி தலை நிமிர்ந்து வாழ்கிறாங்க, கொடைக்கானல்லேருந்து சென்னைக்கு வந்து இதெல்லாம் தான் அவங்க பண்ணிட்டு இருக்காங்களான்னு ரொம்ப கேவலமாக பேசுவாங்க. அதுக்கப்புறம் பசுபதிக்கு வந்துட்டு இன்னுமே பயங்கர சந்தோஷமாக இருக்கும். அவங்க குடும்பத்தை ஒரே அடியாக வந்துட்டு முடிக்கிறதுக்கு நம்மளுக்கு நிறைய காரணம் கிடைச்சிருச்சு, திருப்பி திருப்பி வந்துட்டு அவங்களுக்கு அடி மேலே அடியாக வந்துட்டு கொடுக்கணும், அட் அ டைமில் வந்துட்டு விஜயும் பழி வாங்கின மாதிரி இருக்கும், காவேரியை வந்துட்டு பழி வாங்கின மாதிரி இருக்கும், அவங்க குடும்பத்தையும் சேர்த்து வந்துட்டு நம்ம அவமானப்படுத்தின மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு நிறைய மேட்ரு நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. உடனே இதை ராகினி கிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு ராகினிக்கு கால் பண்ணி எல்லா விஷயத்தையும் சொல்லுவார். ராகினி வந்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அப்பா இந்த சந்தோஷம் வந்துட்டு உங்களுக்கு இதோட தீரலை, நான் இன்னொரு ஷாக் சொல்கிறேன் உங்களுக்கு கேளுங்க அப்படிங்கிற மாதிரி அஜய் வந்துட்டு வெண்ணிலாவை கண்டுபிடிச்சிட்டாரு. வெண்ணிலா இருக்க இடத்துக்கு தான் நானும் அஜய் இப்போ போயிட்டுருக்கோம். ஒரு ஹாஃப் அன் ஹவரில் வந்துட்டு வெண்ணிலா வந்துட்டு நாங்கள் கூட்டிகிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்ல பசுபதிக்கு வந்துட்டு இன்னுமே பயங்கர ஷாக்கிங்காக இருக்கும். அப்பட்ட டைமில் வந்துட்டு எல்லாத்தையும் பழி வாங்குறதுக்கு எல்லாத்துக்கும் பதிலடி கொடுக்குறதுக்கு நம்மளுக்கு சரியான நேரம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீ என்ன பண்ணுறனா ராகினி, வெண்ணிலாவை கூட்டிகிட்டு வந்துட்டு பக்கத்தில் இருக்க கோவிலுக்கு வந்துரு, நாங்களும் அதே மாதிரி நிவினை கூப்பிட்டு அதே வந்துட்டு விஜய் காவேரி சொன்ன ஸ்பாட்டுக்கு வந்துட்டு நாங்கள் அங்கே வந்துடுறோம். கோவிலில் வச்சுட்டு காவேரி குடும்பத்தையும் கூப்பிட்டு அங்கே வச்சு எல்லா உண்மையும் போட்டு எல்லாத்துக்கு முன்னாடி உடச்சி அவங்க குடும்பத்தை வந்துட்டு தலை குனிய வச்சிடலாம். இதுதான் அவங்களுக்கு சரியான பதிலடியாக இருக்கும். விஜய் பெரிய இவன் மாதிரி எம்எல்ஏ கை வச்சான்ல, அவன் இந்த மாதிரி ஒரு வேலையை பண்ணிட்டு தான் வந்துட்டு அவ்வளோ திமிரா பேசினானா, பணத்துக்காக ஒரு வருஷத்துக்கு வேண்டி ஒருத்தை கல்யாணம் பண்ணிட்டு தான் என் பொண்டாட்டி யாராவது ஏதாவது பேசுனீங்கன்னா நான் சும்மா இருக்க மாட்டேன்னு சொல்லி அவ்வளோ சவுண்ட் விட்டானா அப்படிங்கிற மாதிரி பசுபதி சொல்லுவார். இவங்களை சுற்றி இவ்வளோ விஷயமும் இவ்வளோ பிளானும் நடக்கிறதுங்கிறது தெரியாமல் விஜயும் காவேரியை வந்துட்டு யமுனாவை கூட்டிகிட்டு கோயிலுக்கு வரக்காக ரெடி ஆயிடுவாங்க. அங்கே வச்சு தான் இவங்களுக்கு இவ்வளோ இஷ்யூஸும் நடக்க போகுதுங்கிறது அவங்களுக்கு சுத்தமாக தெரியாது. விஜயும் காவேரியும் வந்துட்டு ரொம்ப கேஷுவலாக பேசிகிட்டு இருப்பாங்க. விஜய் வந்துட்டு மனசுக்குள்ள நினைப்பாரு, காவேரி வந்துட்டு எப்படியோ நம்மளுக்கு கிடைக்க போறா, யமுனாவையும் நிவினையும் சேர்த்து வச்சிட்டோம்னா நம்மளுக்கு இனி எந்த இஷ்யூஸும் இருக்காது, நானும் காவேரியும் ரொம்ப பீஸ்ஃபுல்லாக வந்துட்டு சந்தோஷமாக வாழ ஆரம்பிச்சிருவோம், எங்களுக்கான புது லைஃப்பை நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதே மாதிரி கோவிலில் வந்துட்டு திரும்பவும் வந்துட்டு நான் காவேரியை கல்யாணம் பண்ணி மனசார வந்துட்டு அவளுக்கு தாலி கட்டி நான் அவளை வந்துட்டு நான் என்னோட மனைவியாக வந்து ஏற்றுக்கணும், அப்போ தான் வந்துட்டு எனக்கு கம்ப்ளீட்டாக ஒரு ஃபீல் ஆகும், I love you Kaveri அப்படிங்கிற மாதிரி மனசுக்குள்ளே அவர் நினச்சிட்டு அவர் ஒரு ட்ரீமில் இருப்பார். காவேரி அதே மாதிரி விஜய் வந்துட்டு நம்மளை லவ் பண்ணுறாருங்கிற விஷயத்தை தெரிஞ்சுட்டு காவேரியை வந்துட்டு விஜயை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. விஜய் வந்துட்டு நம்மளை அக்செப்ட் பண்ணிட்டாருங்கிறத நம்மக்கிட்டே சொல்லாமல் ஆக்ட் பண்ணிட்டு இருக்காரு இல்லையா, அவரே சொல்லட்டும், அவர் வாயால் அவர் சொல்கிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோங்கிற மாதிரி காவேரி அவங்க மனசுக்குள்ளே நினச்சிட்டு இருப்பாங்க. இதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா பசுபதி வந்து குமரனுக்கு கால் பண்ணி இந்த மாதிரி ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், அதுவும் வந்துட்டு காவேரி யமுனா சம்மந்தப்பட்ட இது ஒரு முக்கியமான விஷயம், அதனால வந்துட்டு நான் சொல்கிற இடத்துக்கு உன் குடும்பத்தெல்லாம் கூப்பிட்டு நேராக வந்துரு, இல்லைன்னா வந்துட்டு காவேரி யமுனாவே நீ காப்பாற்றவே முடியாது அப்படிங்கிற மாதிரி மிரட்டுவார். உடனே குமரன் டென்ஷன் ஆகிட்டு, என்ன மிரட்டுறியா, விஜய் என்னோட சகல கூட தான் வந்துட்டு காவேரி யமுனாவும் போயிருக்காங்க, அவங்க சேஃபாக தான் இருக்காங்க, நீ அந்த ட்ராமாலாம் பண்ணுற வேலை இங்கே வச்சுக்காத, கொடைக்கானல்லேயே வந்துட்டு நீ எல்லாம் உன்னோட சாப்டர் க்ளோஸ் ஆயிடுச்சுன்னு நினச்சேன், பட் இங்கேயும் வந்துட்டு எங்களை தொந்தரவு பண்ணிட்டு இருக்கியா, நீ சொல்கிறதெல்லாம் நம்புறக்கும் நாங்கள் ஒன்றும் மடையும் கிடையாது அப்படிங்க. இல்லை நான் சொல்கிறதெல்லாம் உண்மைதான், நீ இப்போ விட்டேன்னா அவ்வளோதான், உன்னோட மூணாவது மச்சினிச்சி வந்துட்டு யமுனாக்கு கல்யாணம் நடக்க போகுது, அது யாரு கூடன்னு கேட்டால் இன்னுமே நீ ஷாக் ஆயிடுவேன், நான் சொல்ல வேண்டியதெல்லாம் வந்துட்டு நேரில் தான் சொல்லுவேன், இப்போவே ஃபோனில் சொல்லிட்டேன்னா சுவாரஸ்யமாக இருக்காது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப எகத்தாளமாக மிரட்டுவார். உடனே குமரனுக்கும் லைட்டாக பயம் வந்துடும். காவேரியும் யமுனாவையும் இப்போ காணோம், விஜயும் வந்துட்டு ஏதோ ஒரு டென்ஷனில் வந்துட்டு இங்கேருந்து போனார், அதனால் வந்துட்டு ஏதோ தப்பு நடக்குது அப்படிங்கிற மாதிரி மனசுக்குள்ளே நினச்சிட்டு இப்போ நாங்கள் எங்கே வரணும் அப்படிங்கிற மாதிரி கேட்க, பக்கத்தில் இருக்க கோவிலுக்கு வந்துருங்கன்னு சொல்லுவார். உடனே குமரன் போய் கங்காட்ட, கங்கா பெரிய பிரச்சனையாக இருக்கும் போல இருக்கு, பசுபதி எனக்கு கால் பண்ணாரு, பக்கத்தில் இருக்க கோவிலுக்கு வந்துட்டு குடும்பத்தில் இருக்க எல்லாத்தையும் கூப்பிட்டு வந்துருங்க, யமுனாக்கு கல்யாணம் நடக்க போகுதுன்ட்டு என்னை மிரட்டுறாரு, இது உண்மையா பொய்யான்னு வேற தெரியல அப்படின்னு சொல்ல கங்கா ரொம்பவே டென்ஷன் ஆயிடுவாங்க. யமுனாவை வேற காணோமே, யமுனாவை வேற அடிக்கடி அழுதுட்டு இருந்தா, காவேரி அவளை போய் சமாதானப்படுத்திட்டு இருந்தா, அவளுங்க ரெண்டு பேரும் வந்துட்டு தனியாக தனியாக போய் ஏதோ பேசிட்டு இருந்தாங்க. அதுவும் போக ஃபார்ம் ஹவுஸ் போய் இவ்வளோ நாளாச்சு, இன்னும் அவ ஏன் இங்கே வராமல் இருக்கா, ஏதோ சம்திங் தப்பாக தான் இருக்குது, நம்ம என்னவா இருந்தாலும் நேர்லேயே போய் பார்த்துடலாம், கடவுளே எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது நம்ம குடும்பத்துக்கு அப்படிங்கிற மாதிரி அவங்க நினச்சிட்டு நம்ம அவர் சொன்ன இடத்துக்கு உடனே போயிடலாம், அம்மாவையும் கூட்டிகிட்டு நம்ம கோயிலுக்கு போகிற மாதிரி சொல்லிட்டு அம்மாவையும் பாட்டியும் கூட்டிகிட்டு போயிடலாம், இப்போதைக்கு இதை எதுவுமே சொல்ல வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி அவங்களும் பிளான் பண்ணுறாங்க. இதை எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்த தாத்தா, விஜயோட தாத்தா வேற வந்துட்டு ஏதோ தப்பு நடக்குதுன்னு நினைக்கிறேன், நம்ம பேரனுக்கு வந்துட்டு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு அந்த பாட்டியும் கூப்பிட்டு அவர் ஒரு பக்கம் வந்துட்டு கோயிலுக்கு போகிறாரு. இவங்க எல்லாருமே போகிறாங்க. அதே சமயத்தில் விஜய், காவேரி, யமுனா அவங்களும் வந்துட்டு கல்யாணத்துக்காக எல்லாமே ரெடி ஆகிட்டு அவங்களும் கோயிலுக்கு ரீச் ஆயிடுவாங்க. அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா நிவினோட குடும்பத்தில் எல்லாருமே அங்கே வந்துடுவாங்க. அடுத்தது வந்துட்டு எல்லாருமே ஒரே இடத்துல மீட் பண்ணும்போது தான் நடந்த விஷயங்கள் எல்லாருமே எல்லாத்துக்கும் தெரிய வரும். இனிஷியலாக வந்துட்டு காவேரி எல்லாருமே ரொம்ப தப்பாக பேசுவாங்க. காசுக்காக வந்துட்டு இப்படி ஒரு கல்யாணத்தை பண்ணியிருக்கா, இவளுக்கெல்லாம் அசிங்கமா இல்லையான்னு ரொம்ப வந்துட்டு பயங்கரமாக வந்துட்டு கேள்வி கேட்பாங்க காவேரியை. கடைசியாக வந்துட்டு விஜயே வந்துட்டு கொந்தளிச்சு காவேரி எதுக்காக கல்யாணம் பண்ணான்னு உங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிற மாதிரி நர்மதாவோட விஷயத்தை எல்லாத்தையுமே வந்துட்டு விஜயே தான் வாயால் வந்துட்டு சொல்ல போகிறாரு. அதுக்கப்புறம் வந்துட்டு காவேரி அவங்க ஃபேமிலியில் இருக்க எல்லாத்துக்குமே வந்துட்டு ரொம்பவே பெரிய ஒரு தியாகி மாதிரி ஆயிடுவாங்க. அவங்க அம்மானால வந்துட்டு இதை அக்செப்ட் பண்ணிக்கவே முடியாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விஜயே வந்துட்டு இதை சரி பண்ணிடுவார். நான் என்னதான் கான்ட்ராக்டில் கல்யாணம் பண்ணாலும் இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் வந்துட்டு ரியல் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாகவே வாழ ஆரம்பிச்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பசுபதி மூஞ்சில் வந்துட்டு கறியை பூசுவாங்க. அடுத்தது வந்துட்டு நிவின் வந்துட்டு யமுனாவை அக்செப்ட் பண்ணிக்குவாரா மாட்டாங்கிறதா அடுத்த ட்விஸ்டி. Thank you.